இருநூறு
யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ சொன்னாலும் வாங்குவாங்க.
எவ்வளோ சொன்னாலும் வாங்குவாங்க. ஒரு நாளைக்கே இங்கே பல கோடிகள் டேர்ன் ஓவர் ஆகும்னு நினைக்கிறேன். ஒட்டு
இலங்கையில் வந்து அவங்கள மாதிரி புத்திசாலி யாரும் இல்லை.
எப்படி இருக்குன்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் வந்து ஆயிரத்தி இருநூறுவா சூட, ஆனால் இங்கே வந்து இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளோ வித்தியாசம் என்ன? நெத்தலி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இருநூறுவா. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலங்கையில் குறிப்பாக கொழும்பில், அதுவும் பேலியகொடன்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பின்னுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் மீன்சந்தை தொகுதி பேலியகொடன்னு சொல்லி போட்டிருக்கு. இலங்கையிலேயே இது ஒரு மிகப்பெரிய மீன்சந்தைன்னு சொல்லிடும். கணக்க பகுதிகளில் மீன்சந்தை இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, திருகோணமலை, அதே நேரத்தில் பேருவலை அப்படியான இடங்கள் எல்லாம் மீன் சந்தைகள் இருக்குது. இருந்தாலுமே இந்த மீன் சந்தை தான் இப்போ அதிகளவாக வந்து மீன்கள் வாரது. அதோட இங்கே இருந்துட்டு சில்லறையாகவும் மொத்த வியாபாரமும் வெளியிடங்களுக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டு போகிறவ கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கிட்ட இங்கே வேலை செய்யணும்னு சொல்லி சொன்னவ. மற்றது இந்த Peliyagoda மீன் சந்தை பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பகுதிகளில் அதிகளவாக பேசு பொருளாக இருந்தது. ஏன்னு சொன்னால் இங்கேருந்து அதிகளவாக இந்த கொரோனா எல்லாம் தொற்றுக்கு இலக்காகின ஆட்கள் எல்லாம் இங்கே தான் அடையாளம் காணப்பட்டவேன்னு சொன்னவ. ஸோ இந்த மீன் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு ஏன்னா இது அதிகால வேளையிலேயே இயங்குற நிலைமைக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேரம் கிட்டத்தட்ட ஒரு எட்டரை தாண்டி போய் கொண்டு இருக்குது. அதால் நாங்கள் உள்ளே போயிட்டு என்னென்ன மீன்கள் விற்கணுமென்ற எல்லா விஷயத்தையுமே பார்ப்போம். அதோட எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். சரி, இப்போ மீன் சந்தைக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். இந்த மீன் சந்தைக்கு நீங்கள் சரியாக வா வரணும்னு சொன்னால் அதிகால வேளையில் வந்து கொள்ளுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணிலேருந்து விடிய காலம் ஏழு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா சரியாக இருக்கும். ஸோ பார்க்கிங் வசதிகள் எல்லாமே இருக்குது. உள்ளே போயிட்டு என்னென்ன வகையான மீன்கள் எல்லாம் வந்திருக்குன்னு பார்ப்போம். அதிகளவான கிலோகிராம் மீன்கள் வந்து இங்கே ஏலங்கூறி விற்பனை செய்யப்படுறது. ஸோ அதை உள்ளே போயிட்டு பார்ப்போம். வந்து வாசல்லையே பார்த்தோம்னா பெரிய பெரிய கணவாய், ஒக்டோபஸ் எல்லாமே இருக்குது. இது ஒக்டோபஸ், இங்கால கணவாய் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது. என்ன இதாண்டே தெரியல, காணொலி பார்க்குறாக்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா பெரிய டூனா மீன்கள் இருக்குது பாருங்க, பெரிய பெரிய டூனா. எப்படியே போவோம், என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை அப்படியே மேலோட்டமாக பார்ப்போம். இதில் பாருங்க, சிகப்பு கலரில் ஒரு மீன் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிலிங்கோ மீன். கிலோ எவ்வளவு? இருநூறுவா. இது வந்து இருநூறுவா. இந்த மீன் நான் பார்த்ததே இல்லை, சிலிங்கோன்னு சொல்லினேன். ஓமாம், இங்கே வந்து எந்த மீன் அதிகளவா விலை போறது?
குறைஞ்சி எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிட்டாங்க.
இன்றைக்கு குறை வேணும். வளமே எந்த நேரத்துக்கு வந்தா அதிகளவா வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு?
ஆறு மணிக்கு,
ஆறு மணிக்கு வேற ஒரு வேணும்,
அஞ்சு மணிக்கு வரலாம், நாலு மணிக்கு வரலாம், மூணு மணிக்கு வரலாம்.
மூணு மணிக்கும் வரலாம். இந்த ஐயா என்ன சொல்றாருன்னா மூணு மணிக்குமே வரலாமா. நாங்கள் வந்த நேரம் இப்போ ஒன்பது மணியா கிட்ட ஆயிட்டு, அதால வந்துட்டு கணக்கு எது பூட்டிட்டோம்.
ரெண்டரை மணிலேருந்து ஸ்டார்ட்.
ரெண்டரை மணியா?
விடிய ரெண்டரை மணி, விடிய மூணு மணி, பகல் ரெண்டு மணிக்கா க்ளோஸ், பன்னிரெண்டரையோட க்ளோஸ்.
விடிய ரெண்டரை க்ளோஸ் ஆயிரும். ஆ ஆ ஆ பகல் ரெண்டரைக்கெல்லாம் க்ளோஸ் ஆயிருமா? விடிய ரெண்டரைக்கு வேற ஒண்ணுமா வந்தால் அதிகளவாக மீன்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதுல எல்லாம் பாருங்க, மற்றது எல்லாரும் பாருங்க பூட்ஸுகளை எல்லாம் போட்டுக்கொண்டு தான் நிற்கிறோம். இந்த மீன் விற்கிறார்கள் எல்லாருமே பூட்ஸ் போட்டுட்டு இருக்கிறோம். எக்கச்சக்கமான மீன்கள் யாழ்ப்பாணத்துல இருந்துமே வருது. இதுல என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னா, யாழ்ப்பாணத்துல கொண்டு வர மீன்கள் வந்து இந்த இடத்துல விலை குறைவா விற்கப்படுறதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. நெத்தலி கருவாடெல்லாம் பார்த்து நாங்கள் இங்கே விலை குறைவா இருக்குது. ஏன்டா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில இருக்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியில அனுப்பினோம், யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியில அனுப்பி இங்கே வந்து விலை கூட.
கிலோவும் போட்டு ஒரு கையால அப்படி அள்ளியும் போடுறாங்க.
என்னது
நெத்தலி இருநூறு ரூபா,
கொடவுளு. இந்த நெத்தலி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ இருநூறுவா. ரெண்டு கிலோ வெறும் இருநூறுவா, நம்பவே இல்லாமல் இருக்கு.
ஒரு கிலோ இருநூறு நூறு ரூபா.
ம்
ஒரு கிலோவும் போட்டு இப்படி கையால அள்ளியும் போட்டு விடுறீங்க.
இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, பெரிய ரச்சி துண்டு மாதிரி இருக்கு மீன்கள் எல்லாமே. பெரிய சைஸ் மீன்கள் இருக்குது. ஸோ இங்கால இறாலுகள் இருக்கு. ஸோ பயங்கர பரபரப்பாக தானே இருக்குது இந்த மீன் சந்தையை. நான் என்னமோ இவ்வளோ காலமும் யாழ்ப்பாண மீன் சந்தை பயங்கர பெருசு நினைச்சேன். நான் வேறு வழியிலேயும் ஒரு மீன் சந்தை பார்த்துனாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட அங்கே இல்லை வரைக்குமே இருக்குது. ஏலமுமே கூறி விற்பினோம். ஸோ கனவுக்க பகுதிகளிலிருந்து இந்த மீன்கள் வாரது வளமை.
வந்து இப்போ சாதாரணமாக ஐநூற்றம்பது ரூபா போகுது.
ஆஹா, எது ஐநூற்றி ஐம்பது?
சாலை இருநூறுவா, இருநூற்றம்பது ரூபா. லின்னோ லின்னோ சாலை இருநூறுவா, இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆஹா, ஓகே. அடுத்து இங்கே வந்து எந்த மீன் அதிகளவாக விலை போகிறது? டூனா மீன்.
இல்லை, டூனா விட லின்னோ தான் கூடுதலாக இங்கே இங்கே கொழும்பில்.
லிங்கோன்றது எது?
லின்னோ லின்னோன்னு சார்.
லிங்கோண்டா?
லின்னோன்னு சொன்னால் அதாவது அந்த நீட்ட கலர் செமன் பவுலுன்னு சொல்லுவாங்க அந்த அது.
ஓமோ. ஆஹா, அது நண்டெல்லாம் என்ன விலை போகுது?
நண்டு பெரிய நண்டு போகுது ரெண்டாயிரத்தி இருநூறுவா.
கிலோ ரெண்டாயிரத்தி இருநூறு.
சின்ன நண்டு இருக்குது ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஆயிரத்தி எண்ணூறு. Right right. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வீல்பரோ இருக்குது தானே, வீல்பரோவில் மீன்களை அப்படியே தள்ளி கொண்டு போயிடும். ஏன்னா இந்த இடத்துல இருந்துட்டு வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் இந்த ஐஸ் போட்ட பெட்டிகள் இருக்குது தானே, அந்த டீஃப்ரிஜரேட்டர் பொருத்தின வாகனங்களில் வந்துட்டு மீன்களை வெளியில கொண்டு போயிடும். எக்கச்சக்கமான மீன்கள் இருக்கு. ஸோ கணக்க வகையான மீன்களுக்கு வந்து பேரே தெரியலை என்னென்ன மீன்கள் இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது அப்படியே லோட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ரெண்டு மீன் அப்படி கையில
<laughs> இது நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, பயங்கர பெருசு. கிட்டத்தட்ட இவ்வளவுமே ஒரு பயங்கர கிலோ வரும். அளந்தளந்து வெளி மாவட்டங்களுக்கு ஏற்றுறதுக்கு கொண்டு போயினோம். நான் நினைக்கிறேன் ஒரு நாளைக்கே இங்கே பல கோடிகள் டேர்ன் ஓவர் ஆகும்னு நினைக்கிறேன். ஒட்டுமொத்த எல்லாரும் இந்த வியாபாரத்தையும் பார்த்தா பல கோடிகள் டேர்ன் ஆகிற ஒரு இடத்துல நாங்கள் நிற்கிறோம். இங்கே பாருங்க, கொக்குகள் எல்லாமே உங்களுக்கு நிற்கிது.
ரெண்டு கிலோ அரை அரை கிலோ கொடு. சரி, எல்லாம் ஸ்ரீலங்காவே இல்லை, தலையே ஆயிட்டாரு.
ஆ
அண்ணா என்ன சொல்றாருன்னா, யாழ்ப்பாணம் இல்லைன்னு சொன்னா இலங்கை இல்லைன்னு சொல்றாரு.
அங்க எல்லாம் இருக்கிற ஆக்களெல்லாம் யூரோப்ல அமெரிக்கால இருக்காங்க.
அப்படி ஏன்னு சொல்லிட்டேன் உப்பா.
இங்க இருக்கிற ஆக்களெல்லாம் வந்து அங்க
ஏன் இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்துட்டு இங்க கொண்டு வர மீன்கள் இங்க விலை குறைவா இருக்கு, யாழ்ப்பாணத்துல இதே மீன்கள் விலை கூடவா இருக்கு. இந்த நெத்தலி எல்லாம் இங்க இருநூறு,
யாழ்ப்பாணத்துல எவ்வளவு சொன்னாலும் வாங்குவாங்க.
எவ்வளவு சொன்னாலும் வாங்குவாங்க.
அப்படி ஒரு நிலைமை.
பாத்தீங்களா? பாக்குறாக்கள் பார்த்துக்கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்துல என்ன விலை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதான் அங்க விலை கூட வாங்க.
எல்லாம் எல்லாமே யூரோப் கண்ட்ரில இருக்காங்க.
எல்லாமே யூரோப் கண்ட்ரில இருக்கிறதால என்ன விலை சொன்னாலும் வாங்குறதுக்கு யாழ்ப்பாணத்துல இருக்கணும். வாங்க,
கஷ்டப்பட்ட சனமும் இருக்குது தானே.
ஆனால் காசு இருக்கு,
கஷ்டப்பட்ட சிரமம் இருக்குதானே
கஷ்டப்பட சனம் இருக்காங்க தான். இருந்தாலும் கௌரவத்தை பார்த்து கூட அவங்க வாங்குவாங்க. பக்கத்து பக்கத்து வீட்டாக்கள் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா நாங்களும் ஐநூறுரூவாய்க்கு வாங்கணும்னு சொல்லி நினைப்பாங்க.
யாழ்ப்பாணக்காரர்.
இங்கே அப்படி
யாழ்ப்பாணத்தை பத்தி வாடிவா தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஆனா அண்ணன் சொல்றது உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு ஆள் வந்துட்டு ஒரு விஷயத்தை வாங்கிக்க, இந்த காணியெல்லாம் சில பேர் கௌரவத்துக்காக காணி விலையை கொஞ்சம் கூட கூட வாங்கிக்க, நாளடைவில் அந்த இடத்துல இருக்கிற பொருட்கள் சரி காணி சரி எல்லாமே அப்படியே விலையேறி கொண்டே போறதுக்கு காரணம் இது ஒன்று தான். ஸோ என்ன விலை கொடுத்தாலுமே வாங்குறதுக்கு ரெடின்னு சொல்லி பேலிய கூட இருக்கிற ஒரு அண்ணா சொல்றாரு. அப்போ யோசிச்சு பாருங்க, இங்கால எல்லாம் பாருங்க, அரம்பரமா சாமான்கள் எல்லாம் தூக்கி கொண்டு போயிடும். நீங்க இடத்துல வெள்ளவத்தை கொழும்புல அண்ணா வந்தாதான் சொல்றாரு என்னன்னா, யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க வந்து எல்லாருமே நிலம் அதெல்லாம் வாங்கிடும், நிலம் அதே இதுல அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதால விலை கூடுதுன்னு சொல்றாரு.
வெளில வந்து கொழும்புல.
ஆனா அதான் உண்மை, நீங்க சொல்றது சரிதான். ஆனா எந்த இடத்துல இருந்தாலும் இங்க மீன்கள் வர்றது
ஆனால் இலங்கையில் வந்து அவங்கள மாதிரி புத்திசாலி யாரும் இல்லை. இலங்கையிலேருந்து போக போகல எல்லாமே வந்து அபிவிருத்தி அடைந்த நாடுக்கு தான் அவங்க போனாங்க. அபிவிருத்தி அடையாத நாடுகளுக்கு எங்கேயும் போகல. கொழும்புலையும் கூட கொழும்புலையும் கூட அவங்க வந்து வெள்ளை வார்த்தை பம்பளை பீட்டி வத்தலை அதே மாதிரி ஏரியாவில் தான் இருப்பாங்க.
கொரோனா நேரத்துல ம்
எல்லாம் சேரி அதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க.
பட் அதே தான் இப்போ நாடு நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்படைக்கெல்லாம் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணது, கொரோனா நேரங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணதெல்லாம்
அவங்களால தான் முக்கால்வாசி பேர் வந்து வெளிநாட்டுக்கு போனதே காரணம்.
ம் உண்மைதானோ. பட் அது இங்கே எங்கே எங்கே இருந்தெல்லாம் மீன்கள் வாரதுன்னா
இலங்கையை சுற்றி எல்லா இடத்துலையும் மீன் வரும்.
இங்கே வந்து தான் வழியில் போகிறோம்.
ஆ
ரைட் ரைட். அதிகளவாக மிக்கிற மீன்கள் என்ன விலை போகிறது? நீங்கள் பார்த்த வரைக்கும் போல நாளும் வேலை செஞ்சுருக்கீங்கல்ல இங்கே, எவ்வளோ வரைக்கும் போயிருக்கு ஒரு நாளைக்கு?
அருக்குலா, கல்மீன், பாறை, ஜீலா ஒரு நாளைக்கு அது வந்து மூவாயிரத்துக்கு மட்டும் போயிருக்கு.
மூவாயிரத்துக்கு மேலே போகும்.
ஆயிரத்துலேருந்து மூவாயிரம் மட்டும் போயிருக்கு.
சரி, எனக்கு ஒரு கேள்வி என்னென்னா, இவ்வளோ கடைகள் இருக்குல்லோ, ஒரு நாளைக்கு ஒட்டு மொத்தமாக இங்கே எவ்வளோ டேர்ன் ஓவர் வரும்?
ஆ டேர்ன் ஓவர் வந்து ப்ராஃபிட்டா அதுக்கு மேலே வரும்.
கோடி, பல கோடி பொருள் இடம் தான் இது. உங்களோட பேர் என்ன? நான் கேட்க மறந்துட்டேன்.
சசி.
சசி, ஓகே, சந்தோஷம் அண்ணா. ஓகே,
சரி.
இதுல எல்லாம் பாருங்க, பயங்கர வெயிட் இருக்குமான்னு நினைக்கிறேன். நல்ல கரும் சிவப்பு நிறத்துல இருக்குது மீன்கள் எல்லாமே. தாராளமா வந்தா மலிவான விலைக்கே நீங்க வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இது என்ன மீன்ன்றே தெரியல. சில மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா கருப்பு கலர் தோல்ல இருக்குது. இன்னொரு விஷயம், இப்ப யாழ்ப்பாணத்துல வந்து ஆயிரத்தி இருநூறுவா சூடை, ஆனா இங்க வந்து இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளவு வித்தியாசம் என்ன, பயங்கர விலை வித்தியாசமா இருக்குது.
எவ்வளோ வித்தியாசம். ஆனா யாழ்ப்பாணத்துல இருந்து தான் வருது.
ஆனா யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க வருது. எனக்கு அதான் விளங்கல. ஒரு பாயிண்ட் என்னண்டா, யாழ்ப்பாணத்துல பிடிச்சு கொண்டு வர மீன்கள் வந்துட்டு இங்கே இருக்குது.
ஓ
ஆனா யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மீன்கள் வந்து விலை கூடவா இருக்கு. இங்க வந்து அதே மீன் தான் அங்கேருந்து இங்கே அனுப்பினோம்.
சரியான விலை வருது.
அப்ப அனுப்புற செலவு, கூலி,
நெத்தலி கிலோ நூறு ரூபாண்டா என்ன விலைக்கு எடுத்து கொடுப்பீன்னு யோசிச்சு பாருங்க.
அதான் அதான். ஆனா அதே பொருள் வந்து யாழ்ப்பாணத்துல விலை கூட இருக்கு. எனக்கு இந்த அண்ணா சொன்னதான் ஞாபகம் வருது. என்னண்டா, அந்த அண்ணாவோட சும்மா கதைக்கு அவர் சொன்னவர், ஆஹ் இப்போ யாழ்ப்பாணத்து ஆட்கள் வந்துட்டு என்ன விலை கொடுத்தனாலும் ஒரு பொருளை வாங்க ரெடி. ஆனா அதான் உண்மையும் ஒத்துக்கொள்ளத்தான் வேணும். ஸோ அதால தான் இந்த பொருட்கள் விலைகள் அப்படியே கூடிக்கொண்டே போகுது. இங்கே இதுல பாருங்க, ஒரு வேலை செய்யற அண்ணாவே அப்படியே வீட்டு கோயில வேற எங்கேயோ கொண்டு போறார் போல. ஏகப்பட்ட க்ரௌட் இப்பவுமே வந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு ரெண்டு ரெண்டரை போல இந்த சந்தையெல்லாம் பூட்டி இருக்கணும். ஸோ விடிய காலம் ரெண்டுல இருந்து பின்னேரம் ரெண்டரை வரைக்கும் இந்த சந்தை வந்து இயங்கு நிலையிலே இருக்குது. பக்கத்துலேயே மரக்கறி சந்தையுமே இருக்குது. பேலியகொடையில இந்த மீன் சந்தை மட்டுமே இல்லை, இதுக்கு அங்கால வந்து மரக்கறி சந்தையுமே இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு பேலியகொடையில் இருக்கிற மரக்கறி சந்தைக்குமே வந்திருக்கிறோம். பேலியகொடைன்னு சொன்னால் மீன் சந்தை மட்டும் இல்லை, மரக்கறி சந்தையுமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு இதுகளாக பார்த்து கொண்டு போகிறோம். ஒரு கிலோ தக்காளி வந்து இருநூறுவாய்க்கே இருக்குது. ம் எல்லாமே இங்கே வந்துட்டு யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க விலை குறைவாக தான் இருக்குது மரக்கறி வகைகள். இங்கே பாருங்க, வாழைப்பூ எல்லாமே விற்கணும்.
இதில் பாருங்கள், மரக்கறி சந்தைக்குள்ள மேலே வந்து நாங்கள் பழக்கடைகள் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம் அப்படி ஏற்றி கொண்டிருக்கணும். இல்லை ஏற்றையில் அங்கே இருந்து கொண்டு வந்து இறக்கி கொண்டிருக்கணும். ஸோ இந்த கட்டிடத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏர்போர்ட் மாதிரி இருக்குது பாருங்க. ஏர்போர்ட் எப்படி கட்டியிருக்கணுமோ அதை மாதிரி தான் தூரத்தில் இருந்து இருக்க தெரிஞ்சது. மேலே அடுக்கில் நாங்கள் நிற்கிறோம். மேலேயுமே இப்படி வாகனங்கள் வரலாம். அண்டர் கிரவுண்ட்லேயுமே கணக்க சந்தைகள் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லாக பழங்களுக்காக ஒதுக்கி இருக்கணும். பழங்கள் தான் அதிகளவாக இருக்குது. அங்கால வாழைப்பழங்களுமே இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏகப்பட்ட இலங்கையில் பெரும்பான்மையான பகுதிகளில் இருந்து இந்த பேலியகொடைக்கு மீன்கள் வந்து வருது. இங்கே இருந்து அதுக்கு பிறகு சில்லறையாக மொத்த வியாபாரமாக வெளியிடங்களுக்கெல்லாம் திருப்பவும் போகுது. ஸோ கணக்க மீன்கள் பார்த்துனாங்க. சில வகையான மீன்களுக்கு எனக்கு பேரே தெரியலை, அது இந்த தோலெல்லாம் வித்தியாசமாக இருந்தது. ஏகப்பட்ட மீன்கள் பார்த்துனாங்க. ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸும் உள்ளே இருந்தவ கன பேரோட கதைச்சினாங்க, தனிப்பட்ட முறையில் கதைச்சினாங்க காணொலியில் காட்டாட்டிக்கும். ஸோ சந்தோஷம். அதோட எங்களோட காணொலியை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால், எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகள் பார்த்தா தான் தொடர்ச்சியாக காணொலிகள் வந்து கொள்ளும். அதே நேரத்தில் கொழும்புல இனியும் மேற்பட்ட காணொலிகள் வரப்போகுது. கணக்கு இடங்களுக்கு போக போகிறோம், கணக்கு விஷயங்கள் பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். ஸோ அடுத்தடுத்த காணொலிகளாக வந்து கொள்ளும். ஓகே, அவ்வளோதான். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.